அரிசி வாங்க ஒரு முறை, சர்க்கரை வாங்க ஒரு முறை, மூன்று மாதங்களாக கண்ணில் காட்டாத பாமாயிலுக்கும் துவரம் பருப்புக்கும் பல முறை என கடந்த மூன்று மாதங்களாக நடையாய் நடக்கிறோம். வயதானவர்கள் எத்தனை முறைதான் வீட்டுக்கும் ரேஷன் கடைக்கும் நடையாய் நடப்பது என்பதே தற்போது நியாய விலை கடைகளுக்கு வெளியே மக்கள் புலம்பும் வார்த்தைகள். தமிழகத்தில் சென்னை மட்டுமல்லாது சேலம், கள்ளக்குறிச்சி, மதுரை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மூன்றாவது மாதமாக துவரம் பருப்பு, பாமாயில் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக பொதுமக்கள் புகார் கூறுகின்றனர். கடந்த மே மாதத்தில் பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு இருந்த நிலையில் ஜூன் மாதத்தில் ஐம்பது சதவீத மக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜூலை நான்காம் தேதி ஆகியும் இந்த மாதம் வழங்க வேண்டிய ரேஷன் பொருட்கள் முழுமையாக வந்து சேரவில்லை. அதிலும் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள சில ரேஷன் கடைகளில் எந்த பொருட்களும் இல்லாமல் காலியாகவே கிடந்தது. பொருட்களோடு இருந்த சாக்குகளை விட சணல் வைத்து சுருட்டி கட்டி வைக்கப்பட்டிருந்த காலி சாக்குகளே ரேஷன் கடைகளில் அதிகமாக நிறைந்திருந்தன. கடை காலி என்பதை காட்டும் விதமாக பூனை ஒன்றும் நியாய விலை கடை வாசலில் பரிதாபமாக அமர்ந்திருந்தது. மாதத்தின் தொடக்கத்தில் தான் பொதுவாக குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலை கடைக்கு பொருட்களை வாங்க வருவார்கள். ஆனால் தொடக்கமே பொருட்கள் இல்லாததால் மக்கள் கூட்டமே இல்லாத காட்சியையும் காண முடிந்தது. அதே நேரம் நாங்கள் என்ன பொருட்களை வைத்துக் கொண்டா வஞ்சகம் செய்கிறோம், குடோனிலிருந்து எதுவும் வரவில்லை, அதனால் தான் கொடுக்க முடியவில்லை என நியாய விலை கடை ஊழியர்கள் பரிதாபமாக பதிலளிக்கின்றனர். சென்னையில் ரேஷன் கடை வாசலில் காலி கட்டை பையோடு அமர்ந்திருந்த யசோதா என்ற மூதாட்டி, குடும்ப அட்டை யார் பெயரில் உள்ளதோ அவர்கள்தான் நேரில் வந்து கைரேகை வைத்து பொருட்களை வாங்க வேண்டும் என கூறுவதால் வயதான காலத்தில் மாதத்தில் நான்கைந்து முறை ரேஷன் பொருட்கள் வாங்கவே அலையோ அலை என அலைகிறோம், அப்படி வந்தும் பொருட்கள் கிடைப்பதில்லையே என மூச்சு வாங்க பேசினார்.
எங்களை மாதிரி வயசானவங்க வந்தோமா கை நாட்டு ஒரு வாட்டி வச்சோமா எடுத்து போனோமான்னு இருக்கோம். ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஒரு ஒரு பொருளுக்கும் அலைஞ்சாக்கா எப்படி கஷ்டமா இல்ல? இந்த மூச்சு வாங்க உட்காந்துருக்கேன்.
இதேபோல் இருநூறு ரூபாய் கொடுத்து பருப்பு வாங்க சக்தி இருந்தால் ஏன் ரேஷன் கடைக்கு வந்து வந்து நொந்து போகிறோம் என கூறிய மற்றொரு மூதாட்டி, வயதானவர்கள் வாரா வாரம் அலைய முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
கடையில கேட்டா இல்ல வரல வரல அப்படின்றாங்க. பொருள் குடோன்ல இருக்கான், இங்க வரலையாம் பொருள். கஷ்டமா தாங்க இருக்கு. நாங்க இல்லாதப்பட்டவங்க, நாங்க கஷ்டம் தான் படுறோம். என்ன பண்றது? முப்பது ரூபாய் தாறு பருப்பு வாங்குறோம், அதுதான்.
பாமாயில் முப்பது ரூபாய், வெளியில வாங்கினா நூத்தி இருபது ரூபாய். வெளியில வாங்குற அளவுக்கு வசதி இல்லைங்க. வசதி இருந்தா நம்ம ஏன் ரேஷன் கடைக்கு வர போறோம்? வசதி இல்லாத காரணத்தினால தானே ரேஷன் கடைக்கு வரோம் நம்ம.
சாம்பாரை கண்ணால் பார்த்து எப்படியும் மூன்று மாதங்களுக்கு மேல் இருக்கும் என கூறும் மக்கள் காரக்குழம்பு, ரசம் ஆகியவற்றை வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பதாகவும் ரேஷனில் வழங்கப்படும் பருப்பு, பாமாயிலை நம்பித்தான் பலர் இருக்கிறோம் என்றும் கூறினார்.
அந்த பருப்பு துவரம் பருப்பு போடாத காரணத்தால சில குடும்பங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட முடியாம நிலைக்கு ஆளாகி காரக்குழம்பு இல்லை கரைச்சி குடிக்கிறது இது மாதிரி நிலைமை ஓடிக்கொண்டிருக்கு. கடையில் போய் பருப்பு வாங்கி சாப்பிடலான்னா கிலோ நூற்றி தொண்ணூறுரூவா இரநூறுவா ஆகுது. அந்த இரநூறுவா கொடுத்து சில குடும்பங்களால் வாங்கி சாம்பார் வச்சு சாப்பிட முடியாமல் அவ்வளோ நாளாக மூணு மாசமா நீடிச்சிட்டு இருக்கு. இந்த மூணு மாசமா ஒரு சில குடும்பத்தில் சுத்தமாக சாம்பாரே பார்க்க கிடையாது. சாம்பார் இல்லாமல் ஒரு சிலர் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கும் வசதி இல்லாதவங்க கஞ்சி தான் சாப்பிட்டுக்கிறாங்க.
கிராமப்புறங்களில் பலருக்கு ஒரு நாள் கூலியே நூறு ரூபாயோ அல்லது ஒரு கிலோ துவரம் பருப்பின் விலையான இருநூறு ரூபாய் தான். அப்படி இருக்கும்போது இருநூறு ரூபாய் கொடுத்து வெளிக்கடைகளில் துவரம் பருப்பு வாங்க முடியுமா என கேள்வி எழுப்பிய பெண்கள் அரசு விரைவில் இதற்கு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ரேஷன் கடையில் நாலு மாசமாக எங்களுக்கு பருப்பு போய் போய் கேட்டால் வள்ளி வள்ளுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி வாங்கி சாப்பிட்றது? போய் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரோம். ஏன் எங்களுக்கு பருப்பு போடல, ஏன் வரல? நாங்கள் கார குழம்பு வச்சு வச்சாரோம். பருப்பு வந்து இரநூறுபா விற்கிது கிலோ. வாங்கி எங்களால் சாப்பிட முடியல. என்ன இந்த அரசாங்கம் ஏன் பருப்பு போடுறது நிறுத்துறீங்க? உடனே அரசாங்கம் அந்த துவரம் பருப்பு போடுறதுக்கு மக்களுக்கு உடனே ஆரண இது வந்து அனுப்பணுங்க. அனுப்பு முக்கியமாக இதுதான் எங்களுக்கு தேவை.
மக்களின் இந்த புலம்பலுக்கு மத்தியில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஒரு சில நியாய விலை கடைகளில் இந்த மாதம் துவரம் பருப்பும் பாமாயிலும் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நிதியாண்டின் இறுதியிலும் உணவுத்துறைக்குட்பட்ட நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் ரேஷன் பொருட்களுக்கான ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது வழக்கம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறைகள் காரணமாக அந்த ஒப்பந்தங்களை புதுப்பிக்க முடியாத சூழல் இருந்ததாகவும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நேரத்தில்தான் பருப்பு மற்றும் பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்டதாகவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்படும் நிலையில் பொருட்கள் வர வர நிச்சயமாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என்றும் கூறுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.